கட்சிகளுடன் பாஜக கூட்டணி இறுதியானது என்பதை பற்றி நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். அதிமுகவுடன் பேச்சு நடத்தி கொண்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரே இரவில் தன் பக்கம் இழுத்ததுடன் ஒரு வழியாக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் உருவாக்கம் நிறைவு பெற்றது. அணியின் முதல் பொதுக்கூட்டம் நேற்று சேலத்தில் நடைபெற்றது. 8 கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் முன்னிலையில் பிரதமர் மோடி உற்சாகமாக உரையாற்றினார். கூட்டத்தில் 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் கூட்டணி வெற்றி பெறும் என கணிப்பை அவர் மீண்டும் வலியுறுத்தினார். மேடைகளில் டாக்டர் ராமதாசுக்கு முதல் மரியாதை அளித்து கைதட்டலையும் அள்ளினார். சேலம் கெச்சலநாயக்கன்பட்டியில் கொளுத்தும் வெயிலில் பொதுக்கூட்டம் நடந்தது. மதியம் 1 மணிக்கு அங்குள்ள மைதானத்தில் ஹெலிகாப்டரில் வந்து இறங்கிய மோடி அங்கிருந்து அலங்கரிக்கப்பட்ட ஜீப்பில் கூட்ட மேடைக்கு வந்தார். கோவையைப் போலவே இங்கும் அண்ணாமலை, முருகன், வானதி உடன் வந்தார்கள். வழிநெடுங்கிலும் தொண்டர்கள் மலர்தூவி மோடி மோடி என கோஷமிட்டு வரவேற்றார்கள். அந்த கூட்டத்தில் மோடி அவர்கள் பேசியதாவது: கோட்டை மாரியம்மன் கோவில் அமைந்துள்ள புண்ணிய பூமியானது சேலத்தில் பேசுவதின் பெருமை கொள்கிறேன். தற்போது தமிழகத்தில் பாஜகவுக்கு கிடைக்கும் ஆதரவை இந்தியாவே உற்று பார்க்கிறது. நேற்று கோவையில் ஜனசமுத்திரத்தில் நீந்தி வந்தேன். இன்று சேலத்தில் உள்ள உங்களின் அன்பில் திளைக்கிறேன். பாஜக கூட்டணி கிடைக்கும் இந்த ஆதரவை கண்டு திமுகவுக்கு தூக்கம் தொலைந்து விட்டது. இம்முறை 400க்கு மேலான எம்பிக்களை நமக்கு தர நாட்டு மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். ஏப்ரல் 19 உங்கள் ஒவ்வொரு ஓட்டும் பாஜக கூட்டணிக்கு விழ வேண்டும். வளர்ச்சியான தமிழகம், வளர்ச்சியான இந்தியா, நவீன கட்டமைப்பு, பெரிய பொருளாதாரம், தன்னிறைவான பாரதம் கிடைக்க 400 சீட்டுகளை தாண்ட வேண்டும். தமிழகத்தில் நாம் வலுவான கூட்டணி அமைக்க பாமக துணை வந்துள்ளது. ராமதாஸ் அன்புமணியின் ஆற்றல், தொலைநோக்கு நமக்கு அதிக உத்வேகத்தை அளிக்கிறது. சேலம் என்றாலே பல நினைவுகள் வருகிறது. 40 ஆண்டுகளுக்கு முன் கைலாஸ் மனோசரோவர் செல்லும்போது குழுவில் இருந்த ரத்தினவேல் என்பவர் எனக்கு சேலத்தில் பெருமைகளை பற்றி கூறி வந்தார். அவர் தற்போது நம்முடன் இல்லை. சேலத்தை சேர்ந்த லட்சுமணன் தமிழகத்தில் பாஜக கால் ஊன்ற முக்கிய தலைவராக இருந்தார். இவையெல்லாம் விட அதிகம் நின்றவர் ஆடிட்டர் ரமேஷ். அவர் உயிரை தியாகம் செய்து கட்சியை வளர்த்தவர். நேர்மையான அவரை சமூக விரோதிகள் கொலை செய்திருக்கிறார்கள். தேர்தல் பிரச்சாரம் வேகம் எடுத்திருக்கிறது. இந்தியா கூட்டணியின் எண்ணம் என்பது மும்பையில் நடந்த அதன் முதல் பேரணியில் தெரிந்துவிட்டது. நாமெல்லாம் அன்றாடம் வழிபடும் சக்தியை அழிக்க அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். இங்குள்ள கோட்டை மாரியம்மன் கோவிலில் ஓம் சக்தி என எழுதியிருக்கிறார்கள். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, கன்னியாகுமரியில் சக்தி பீடம், சமயபுரம் மாரியம்மன் என மகத்தான பெண் தெய்வங்களை நாம் சக்தியாக வணங்கி வருகிறோம். அந்த சக்தியை அழிக்க விரும்பும் இந்தியா கூட்டணியை விட்டு வைக்கலாமா? ஹிந்து மதம் வேறு எந்த மதத்தையும் நித்திப்பது கிடையாது. ஆனால் இந்தியா கூட்டணி ஹிந்து மதத்தை தொடர்ந்து அவமதித்து வருகிறார்கள். அதற்கான கருத்தியலை திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள். மற்ற மதத்தை எதுவும் செய்யாத அளவிற்கு ஹிந்து மதத்தை எல்லா நேரங்களிலும் இழிவுபடுத்துவதோ கேலி செய்வதோ தவறில்லை. தமிழகத்தில் இருந்து சைவ ஆதீனம் ஆசி பெற்ற செங்கோலை பார்லிமென்டில் நிறுவ அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை மறந்துவிட்டீர்களா? நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள்.
சக்தியை அழிக்க நினைப்பவர்கள் தான் அழிக்கப் போகின்றனர். பெண்களை சக்தி வடிவில் வணங்கினார் மகாகவி பாரதியார் என்னும் நானும் சக்தி உபாசகன்தான். சக்தியின் அடையாளங்களை யாரெல்லாம் அழிக்க நினைக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஏப்ரல் 19ஆம் தேதி இல்லாமல் ஆக்குவோம் என்ற உத்வேகத்தை தமிழகம் அளித்துள்ளது. பெண்களின் பிரச்சனைக்கு தீர்க்க அவர்களின் பாதுகாப்பு கேடயமாக நான் பணிபுரிந்தேன். சமையல் கேஸ் வழங்கும் உஜ்வாலா திட்டம், இலவச சிகிச்சை, இலவச ரேஷன், வீடுதோறும் குடிநீர், முத்ரா கடன் என பல திட்டங்கள். முத்ரா கடனில் தமிழகம்தான் முதல்நிலை வகிக்கிறது. குறிப்பாக பெண்கள் அதிகம் பயனடைந்திருக்கிறார்கள். இதனால் பெண்கள் பாஜகவின் கவசமாக இருக்கிறார்கள். இன்னும் பல திட்டங்கள் அவர்களை தேடி வரும். இது மோடியின் உத்தரவாதம். இந்தியா கூட்டணி பெண்களை கேவலப்படுத்துவதற்கு தமிழகம்தான் சாட்சி. ஜெயலலிதா உயிருடன் இருந்தபோது எப்படியெல்லாம் இழிவுபடுத்தினார்கள். மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். பெண்களுக்கான எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் மலிந்துள்ளது. ஏப்ரல் 19 நீங்கள் வழங்கும் தீர்ப்பு திமுகவிற்கு பாடமாக இருக்க வேண்டும். ஒரு நாணயத்துக்கு இரு பக்கம் போல் காங்கிரசும் திமுகவும் ஊழல் குடும்ப ஆட்சி என இரு பக்கமாக உள்ளது. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்து அகன்ற பின் தான் 5G வளர்ந்தது. ஆனால் தமிழகத்தில் புதிதாக ஒரு 5G வந்துள்ளது. அது 5G தலைமுறையும் ஆட்சியில் அமர வைக்க வேண்டும் என்ற திமுக குடும்பம் ஆசைதான். இதுவரை திமுக செய்த ஊழல்களை எடுத்து சொன்னால் ஒரு நாள் போதாது. இவர்கள் செய்த 2G ஊழல் உலக பிரதிநிதித்துவம் தமிழக வளர்ச்சிக்கு பல லட்சம் கோடி தர தயாராக இருந்தாலும் அதில் இங்குள்ள திமுக கொள்ளையடிக்கத்தான் தயாராக உள்ளது. மக்கள் தலைவன் மூப்பனார் மிகப்பெரிய உயரங்களையும் தொடும் தகுதி படைத்தவர். அவர் பிரதமராவதை தடுத்ததும் இவர்கள்தான். தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவர் காமராஜ் அரசியல் நேர்மையான என்றால் அவர்தான். அவர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் மிகப்பெரியது. அவரை பின்பற்றி பல நல்ல திட்டங்களை வழங்க அவரது வாழ்க்கை எனக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. பாஜக கூட்டணி பல பெரிய கனவுகளை தன்னகத்தை கொண்டுள்ளது. அவை பல இலக்கு உயரங்களை தொடும் என உறுதியளிக்கிறேன். பல ஆயிரம் கிலோமீட்டர் நெடுஞ்சாலைகள், 20க்கும் மேற்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகள், IIT ஆகியவை துவக்கப்பட்டு தொழில்துறை முன்னேறி வருகிறது. நாட்டின் 2 பாதுகாப்பு தடங்களில் ஒன்று, 7 மிகப்பெரிய ஜவுளி பூங்காக்களில் ஒன்றும் தமிழகத்தில் இருக்கிறது. இரும்பு உற்பத்திக்கு 6000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ததில் சேலத்தில் உருக்கு தொழில் பெரிதும் பயன்படப் போகிறது. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தமிழக வளர்ச்சியில் மிக முக்கிய வாய்ந்ததாக இருக்கிறது. ஊழலுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் காலமாக இருக்கும். உலகிலேயே தொன்மையான மொழி தமிழ் என நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுகிறேன். அது தெரிந்தும் என்னால் அதை பேச முடியவில்லை. இருப்பினும் நமோ ஆப் மூலம் பேசுகிறேன். அதை கேட்டு கருத்து தெரிவிங்கள் என்று மோடி பேசியிருக்கிறார். எந்தெந்த கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறது பற்றி பார்ப்போம். கூட்டணி கட்சிகளின் தலைவரான பாமகவின் ராமதாஸ், அன்புமணி, தமிழ் மாநில காங்கிரசின் தலைவர் GK Vasan, புதிய நீதி கட்சியின் AC Shanmugam, இந்திய ஜனநாயக கட்சியின் பாரிவேந்தர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தினகரன், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தின் தேவநாதன் மற்றும் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம், நடிகர் சரத்குமார், நடிகை குஷ்பு கூட்டத்தில் பங்கேற்றனர்.
கண்கலங்கிய மோடி அவர்கள் ஆடிட்டர் ரமேஷ் குறித்து பேசத் துவங்கியதும் நான் தழுவ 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 கண்ணீர் நீர் மல்க பிரதமர் மோடி உணர்ச்சி வசப்பட்டார். சில நிமிடங்களில் அமைதியாக நின்று தண்ணீர் குடித்து அசுவாசப்படுத்தினார். இதை கண்டு நெகிழ்ந்த தொண்டர்கள் மோடி மோடி என கோஷம் எழுப்பினர். கூட்டத்தில் இருந்த பலரும் கண் கலங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இது மாதிரியான ஒரு சிறந்த ஒரு பேச்சை நேற்று சேலத்தில் நடந்த முதல் பொதுக்கூட்டத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தனதுடைய அரசியல் பேச்சை பேசி முடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.